அவதாரம், கடவுளின் பிள்ளை, இந்த வேலையை செய்யறதுக்கு கடவுளை என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு, இப்படிலாம் சொல்றதனுடைய பின்னணி என்ன? இதை அரசியலாக பார்க்குறதா இல்லை ஆன்மீகமாக பார்க்குறதா? இந்த மாதிரி சொல்கிறவங்களையெல்லாம் என்ன செய்கிறது? இதைத்தான் அந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வணக்கம். கொஞ்சமாக உருட்டுங்க அப்படிங்கிற பேரில் தொடங்கி தொடங்கப்பட்டிருக்கிற புது தொடர் இது. நமக்கு மதம் தொடர்பாக நிறைய கேள்விகள் வந்து வருது, வாட்ஸ்அப் வாயிலாகவும் ஃபோன்லையும். இப்போ இதையெல்லாம் தொகுத்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி ஒரு தொடராக கொண்டு வந்தால் என்ன அப்படிங்கிறது தான் இந்த தொடரோட நோக்கம். மதம் அப்படின்னாலே சாராம்சத்தில் மூட நம்பிக்கைகளை கொண்டிருக்கும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. அந்த அடிப்படையில் மதங்களின் மூட நம்பிக்கை சார்ந்த கருத்துகளுக்கு எதிர்வினையாக அந்த தொடர் இருக்கும். வாங்க நம்ம தொடருக்குள்ளே பயணிக்கலாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு modi ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன், குறிப்பிட்ட வேலைகளை செஞ்சு முடிக்கிறதுக்காக நான் கடவுளால் அனுப்பப்பட்டிருக்கிறதா நான் உணர்றேன், நான் பயாலாஜிக்கலாக பிறந்தவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதில் அரசியல் ரீதியாக அவருடைய அந்த கருத்துக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா அப்படின்னு சிரிச்சுட்டு கடந்துடலாம், அதுக்கு மேலே அதில் ஒன்றும் இல்லை. ஆனால் ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா வரலாற்றில் நிறைய பேர் இந்த மாதிரி தங்களை வந்து கடவுளுடைய அவதாரம், கடவுளுடைய பிள்ளை, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இப்படி சொல்றதுக்கு பெரும்பாலும் உளவியல் சிக்கல் அதுதான் வந்து காரணமாக இருக்குது. வாழ்க்கை, அது சார்ந்த நெருக்கடிகள், அதை எதிர்கொள்ளும் விதம், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு மனிதர்களை பகுத்து பார்த்தோம் அப்படின்னா தான் தன்னுடைய வேலை அதை எப்படி சரியாக கொண்டு போகிறது, எப்படி ஒரு மனிதனாக வெற்றி பெறுறது அப்படிங்கிற அளவில் சிந்திச்சு செயல்படுறாங்க. இது பெரும்பாலான வகை. இது இன்னும் சிலர் தான் வாழ்கிற அந்த சமூகத்தில் இருக்கிற சிக்கல்கள், அதுக்கெல்லாம் வந்து அரசியல் ரீதியாக பொருளியல் ரீதியாக ஒரு காரணங்கள் இருக்குது, அப்போ அதுக்கு எதிர்வினையாக நாம் ஏதாவது செய்யணும், அதுக்கு மக்களை அணிதிரட்டணும் அப்படிங்கிறது ஒரு வகை. இந்த ரெண்டு வகைக்கு அப்பாற்பட்டு சிலர் வந்து உளவியல் சிக்கல்களுக்குள்ள மாட்டிக்கிறாங்க. அப்படி மாட்டிக்கிறதுனுடைய ஒரு வகை வெளிப்பாடு தான் அந்த மாதிரி நான் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அப்படிங்கிற சொல்லு. இந்த உளவியல் சிக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்லை நாலு வகையாக ப பிரிக்கலாம் இதை. இல்லை முதல் வகை வந்து மனப்பிறழ்வு, ஏதோ ஒன்றின் மேலே தீவிரமான நம்பிக்கை, தவறான நம்பிக்கை, அதன் காரணமாக பிற மனிதர்கள் போல நான் இல்லை, அவங்களோட உயர்ந்தவன் அப்படிங்கிற எண்ணம் வந்து படிப்படியாக அவங்களுக்குள்ள ஏற்படுது. இது ஒரு வகை. இந்த இந்த முதல் வகைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வில்லியம் மேக்பீஸ் அவர் எழுதின ஒரு கதை மாந்தனை வந்து எடுத்துக்கலாம். அது இங்கிலாந்துல கிங் கேனட் அப்படின்னு ஒரு மன்னன் இருந்தான். அவன் வந்து நான் சொன்னா அது நடக்கணும், எதுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. மன்னன் அப்படிங்கிற அடிப்படையில் அவனுடைய கட்டளைகளுக்கு வந்து எல்லாரும் செவி சாய்க்கிறாங்க. அதை தாண்டி இயற்கையே என்னுடைய கட்டளைக்கு அடிபணியணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வந்து அவன் உள்ளுக்குள்ளே இருந்தும் சக மந்திரிகள் அவங்க அந்த மாதிரியான ஆட்கள் மூலமும் அந்த எண்ணம் வந்து அவனுக்கு உருவாகுது. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறான்னா, சிம்மாசனத்தை தூக்கிட்டு போய் கடல் கரையில் கொண்டு போட்டு கடல் நகர்ந்து வரக்கூடாது, அலை வந்து என் மே காலை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆணை போடுவான். இது வந்து ஒரு வகை, நான் வந்து சிறப்பானவன் அப்படின்னு நம்பிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா அதிர்ச்சிகரமான நிகழ்வுகள். அது நீண்ட காலமாக ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருந்து கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு விதும்பலுக்கு போய் கடைசியில் ஒரு வழியாக அது கிடைக்குதுன்னு வச்சுங்க. அப்போ ஒரு ஒரு விதமான மன விகாரம் வந்து வெளிப்படும். இது ரெண்டாவது. இதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா பண்டைய எகிப்து அரசன் மெர்னப்தா. அது கிமு ஆயிரத்தி இரநூறுல மன்னராக இருந்தவர் தான் மெர்னப்தா. அதாவது இவர் வந்து இளவரசனாக இருந்து நீண்ட காலமாக வந்து ஆட்சியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு அது கிடைக்கவே இல்லை. அது கிடைக்கும் போது அவருடைய வயசு வந்து எழுபது எழுபது வயசுல தான் அரியணையில் ஏறுறாரு. பத்தே வருஷத்துல செத்தும் போயிடுறாரு. ஆனால் அவர் ஆட்சிக்குள்ள ஏறினதுக்கு பிறகு நானே கடவுள் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர்கிட்ட ரொம்ப ஆழமாக பதிஞ்சு போயிருந்தது. தனக்காக அவர் கோயில்லாம் கூட கட்டிக்கிட்டாரு. இது ரெண்டாவது வகை. மூணாவது வந்து கவனம் ஈர்ப்பதற்காக செய்யப்படுற சொல். அதுக்கு சரியான எடுத்துக்காட்டா அண்மை காலங்களில் இருக்கிற நித்யானந்தா. கவனம் ஈர்ப்பது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. அந்த நோக்கத்தின் அடிப்படையில் இருந்துக்கிட்டு புதுசு புதுசாக ஏதாவது சொல்கிறது, நான் கடவுளுங்கிறது, உங்களுடைய துன்பத்திலிருந்து நான் தான் அவங்கள காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறது, எனக்குன்னு ஒரு தனி நாடு இருக்குது அப்படின்னு சொல்லி ரூமுக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்கிறது. இது மூணாவது வகை. நாலாவது வந்து ஒரு தன்னுடைய இருப்பை தக்க வைக்கணும் அப்படிங்கிறது. ஒரு தீவிரமான நோக்கம் இருக்கும். அது சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம், அது வேற பிரச்சனை. ஆனால் அந்த நோக்கத்துக்காக கடினமாக உழைக்கிறது, எப்போதும் அந்த நோக்கத்தை பற்றியே சிந்திச்சுட்டு இருக்கிறது, அதுக்காகவே செயல்படுறது, இந்த மாதிரியான கேரக்டர்களும் வந்து வரலாற்றில் உண்டு. சில வேளைகளில் சிறந்த ஆளுமைகளாக கூட அவங்க இருந்திருக்கிறாங்க. இந்த வகைக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லணும்னா முகமது நபி. அது வரைக்கும் அரேபிய பகுதியில் இல்லாமல் இருந்த அரசு அப்படிங்கிற ஒரு உருவத்தை ஏற்படுத்துறதுல மிக முக்கிய வரலாற்று கடமையாற்றினவர் தான் முகமது நபி. அந்த வகையில் இது நாலாவது வகையாக பார்க்கலாம். இந்த நாலு வகையில் இருக்கிறவங்களும் வந்து இதுக்கு மேலேயும் சில காரணங்கள் இருக்கலாம். தங்களை தாங்களே வந்து உயர்வாக நினச்சிக்கிட்டு, அதாவது தங்கள் மனசுக்குள்ள தங்களை உயர்வாக நினைச்சது தங்களுக்கு வெளியிலையும் நிஜம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அதற்கு ஏற்பவே வாழ்கிறது அப்படிங்கிறது இந்த மாதிரியான சிக்கல்களுக்கெல்லாம் வந்து காரணமாக அமையுது. சரி, இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கிறவங்கள வந்து என்ன செய்யறது அப்படின்னா எளிமையாக வந்து அவங்கள குணப்படுத்திட முடியும். ஆனால் அதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா அவங்கள பற்றிய தனிப்பட்ட தரவுகள், தனிப்பட்ட விவரங்கள் இதெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படும். அந்த தேவையிலிருந்து அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அதன் வழியாக வந்து படிப்படியாக அவங்கள இயல்பான நிலைக்கு வந்து கொண்டு வந்துட முடியும். ஆனால் modi விஷயத்தில் அப்படி செய்ய முடியுமான்னா அப்படி செய்ய முடியாது. ஏன்னா modi குறித்த தகவல்களே வந்து நமக்கு தெரியாது. இருக்கிறதெல்லாம் பொய் தகவல்கள் தான். அவர் டீ வித்தாரு அப்படிங்கிறதுல இருந்து தொடங்கி என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தாரு அப்படிங்கிறது வழியாக இன்னைக்கு மாவும் இல்லாமல் நெருப்பும் இல்லாமல் வடை சுட்டுக்கிட்டு இருக்கிற இது வரைக்கும் எல்லாமே அவரை பற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே பொய் தான். அப்படி பொய்யான விவரங்களை வச்சுக்கிட்டு நம்ம எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் நிஜம். சரி, அப்போ இந்த மாதிரி யாரும் ஆட்கள்லாம் என்ன செய்யறது அப்படின்னா ஒரே தீர்வு தான், கண்டுக்காமல் விட்டுறது தான் அதுக்கான ஒரே தீர்வு. தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.